மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பலாயிரம் கோடி ரூபா தமிழகத்தில் அந்த செலவு பண்ண இந்த செலவு பண்ணணும்னு சொல்லி ஏமாற்றி இப்போ அதை வந்து அவங்க பொய் சொன்னாங்கிறத வந்த மழை வெள்ளம் நிரூபிச்சிருச்சு. அதனுடைய பாதிப்பு மக்கள் மனதில் ஒரு ஒரு அதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு இருக்காங்க. அது வந்து இப்போ மத்திய அரசு அதுக்கான கணக்குகளுக்கு கேட்டிருக்கு. நீங்கள் இத்தனாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கீங்களே, அதனுடைய கணக்கெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் மேற்கொண்டு பல ஆயிரம் கோடி ரூபா நீங்கள் கிட்ட கேட்குறீங்க எங்ககிட்ட, நாங்கள் அதை கொடுக்கணும்னா நீங்கள் எப்படி செலவு பண்ணீங்க, அதுங்க நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் மத்திய அரசு கேட்டிருக்கு. அதனால் Annamalai ஜியினுடைய இந்த வருகை இதெல்லாம் பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்குது. அது அதிக அதிகப்படியான பேச்சு வந்து அந்த மாதிரி பேசக்கூடாது. அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வர்றவங்க ஒரு தன்னம்பிக்கையோட உண்மையோட இந்த மக்களுக்காக நம்ம சேவை செய்ய வந்திருக்கோம் அப்படி தான் அவங்க சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்காங்க. அந்த சத்தியப்பிரமாணத்தின்படி அவங்க நடந்தால் அவங்களுக்கு சிறப்பு, அவங்களுக்கு பெருமை. அதை மறந்து போய் அவங்க தவறான வழியில் போகிறதுனால அவங்க வந்து என்ன போ காலப்போக்கில் மக்களால் நிராகரிக்கப்பட்டு விடுவாங்க. அது வந்து அரசியலில் உள்ள சில ஒரு போராட்ட களம் மாதிரி அவங்களுடைய எதிர்முதிரமான பேச்சுகள் இருக்குது. அதில் ஒருத்தருடைய பேச்சு சரி, ஒருத்தருடைய பேச்சு தவறு நம்ம சொல்ல முடியாது. அது ரொம்ப ஆழ்ந்து போகிறதுக்கான இது தெரியாது. அதாவது பொன்முடி அவர்கள் வந்து ரொம்ப காலமாகவே தவறு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல முறை அவர் மேலே வழக்கு தொடுத்து அவர் அதுலேருந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்துக்கிட்டு இருந்தார். அதாவது பொய் வந்து நிலைக்காது, என்றைக்கும் உண்மைதான் நிலைக்குங்கிறதுக்கு பொன்முடியினுடைய வழக்கு, இந்த தீர்ப்பு ஒரு பெரிய சாட்சி. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் உள்ள கவர்னர் வந்து அந்த அரசவையில் வந்து பேசி இப்போ தமிழக இதனுடைய அமைச்சரவை கூட்டத்தில் பேசும்போது போடா போடா அப்படின்னு கையாட்டுறாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான செயல். ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருந்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் உள்ள கவர்னரை வந்து கீழ்மைப்படுத்துகிற மாதிரி ஆகும். அது தவறான செயல். அது நான் ஒரு தவறான மனிதருங்கிறத சபையிலேயே நிரூபிச்சிட்டாரு. அதாவது ஒரு அமலாக்கத்துறை வந்து ஒரு நடவடிக்கையில் இறங்குதுன்னா அவ்வளோ ஈஸியாக இறங்கிறாது. ஏ டு செட் எல்லாமே கரெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்க நடவடிக்கை இருக்கும்போது அவங்க குற்றவாளிகள் ஆக மாட்டாங்க. உண்மையை நிரூபிக்கிறதுக்கு எல்லா கெத்து எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கிட்டு தான் ஃபீல்டில் இறங்குவாங்க. ஃபீல்டில் இறங்கி நடவடிக்கை எடுக்கும்போது அது நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் ஆகும். அதுக்கு உதாரணம் தான் செந்தில் பாலாஜி இவர். இனி அடுத்து இன்னும் சில பேர் வருவாங்க. ஏன்னா பலாயிரம் கோடி ரூபாய் அவங்க தவறான அரசு பணத்தை மக்கள் பணத்தை எடுத்துக்கொண்டதுனால அது வந்து ச வெளிச்சத்துக்கு வரும். யார் வேணால் சொல்லலாம், நான் நல்லவன் நான் சொல்லலாம், நீங்கள் நல்லவன் சொல்லலாம், எல்லாரும் நான் நல்லவன் நீ நல்லவன் சொல்லலாம். நல்லவனாக வாழ்ந்தால் மட்டுமே நல்லவனாக இருக்க முடியும். நல்லவனாக சொல்கிறதுனால வா நல்லவனாக இருக்க முடியாது. அதுதான் ரியல். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உலகம் தோன்றி பல யுகங்கள் ஆயிடுச்சு, பல லட்சம் வருஷங்கள் இந்த பூமியை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் ஒருத்தரால் யாராலையும் எதுவும் கிடையாது. எப்போவுமே வந்து என்ன நம்பி நீங்கள் இல்லை, உங்களை நம்பி நான் இல்லை, நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறோம் இறைவன். அதனால் எந்த காலத்துலையும் யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது, இறைவனே காப்பாற்றுறான். அதுதான் இந்த ஒரு முறை கண்டிப்பாக அவர் தான் வருவார். இருக்கிற எம்பியை விட இன்னொரு அறுபது எம்பி கூடுதலாக வருவாங்க. இந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் மோடி வந்து நினைச்சாலும் அவரும் வர முடியாது, அவரும் வர மாட்டார். வேற ஒருத்தர் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து புது இளம் தலைமுறை மோடிக்கு தாண்டி வருவாங்க. ஒரு ஆள் யார் வேணாலும் வரலாம், Annamalai கூட வரலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக அடிப்படையில் உள்ளது. வாரிசு அரசியலுக்கு இங்கே வேலையே கிடையாது. எவன் திறமையாளனோ எவன் நேர்மையானவனோ அவனே முதலிடத்திற்கு வருவான். அதுதான் இங்கே உள்ள சட்டம். அதனால் எவ்வளோ பெரிய செல்வாக்கு எவ்வளோ பெரிய ஆட்களும் இங்கே இது பண்ண முடியாது. ஏன்னா ஆனானப்பட்ட வாஜ்பாய், அத்வானி எல்லாருமே அமைதியாக, முரளி மனோகர் ஜோஷி இந்த மாதிரி பெரிய பெரியவங்களாம் அப்படி விரல் காட்டின உடனே ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பீடம் விரல் காட்டின உடனே அப்போ அமைதியாக ஒதுங்கினாங்க. இதே வேற ஒரு கட்சியாக இருந்தால் துண்டு துண்டாக உடச்சி போட்டிருப்பாங்க. ஏன்னா பரிவாரனுடைய இருபத்தி ஏழு அதிகாரப்பூர்வமான பரிவார அமைப்பில் ஒரு அமைப்பு தான் பாரதிய ஜனதா கட்சி. மிகப்பெரிய அளவில் வளர் வளர்ந்துருக்கு. அதுக்கு உதாரணம் தான் நம்முடைய இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களையும் மெஜாரிட்டி பெற்று மத்திய அரசு தனிப்பெரும் மெஜாரிட்டியோட இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் அண்ணாமலையினுடைய வருகைங்கிறது வந்து மதன்லால் திங்ராவுடைய வருகை மாதிரி வீர சந்திரசேகர ஆசாத்தினுடைய மறுவடிவம் அவர், வீர வாஞ்சிநாதனுடைய செயல் வடிவம், கம்பீரத்தினுடைய மொத்த வடிவம், உண்மையினுடைய செயல் வடிவம். அவருடைய எழுச்சி தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை சுனாமி அலை போல் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் சுனாமி அலை வந்துட்டு போயிடுச்சு. ஆனால் இது போகாது, இது நீடித்து நிற்கும். இந்த தமிழகம் தலைகீழ மாறி தெய்வ பூமியாக தேவ பூமி இந்த தமிழகம் அது மீண்டும் நிலைநிறுத்தப்படும். ஆழ்வார்களுடைய நாயன்மார்களுடைய பூமி அது மீண்டும் நிலைநிறுத்தப்படும் பொற்காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கு. அதனுடைய முதலுடைய அந்த பிள்ளையார் சொல்லி மாதிரி உள்ள நிகழ்ச்சி தான் இந்த ஐயம்பட்டியினுடைய நிகழ்ச்சி. ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி. ஏறக்குறைய பதினைந்தாயிரம் பேருக்கு மேலே அந்த ஊர்வலத்தில் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஊர்வலமானது பசுபதி கோயில் ராமர் கடையில் துவங்கி மதவடி சக்கராப்பள்ளிங்கிற இடத்துல நிறைவு பெறுது. அங்கே பேசிட்டு உடனே கும்பகோணத்துக்கு அந்த ப்ரோக்ராமுக்கு போகிறாரு.